ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வம் துணை. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உலகெங்கும் வாழக்கூடிய ஜோதிட யுக சேனல் அன்பர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையான இன்று டிசம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பஞ்சாங்கத்தின் படி திதி ஏழு நாற்பது இரவு வரை திரையோதசி, பின்னர் சதுர்தசி. நட்சத்திரம் பரணி ஏழு ஐம்பது காலை வரை, பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஐந்து நாற்பத்தி ஏழு காலை வரை, பிறகு ரோஹிணி. யோகம் சிவம் பதினொன்று ஐம்பத்தி நாலு காலை வரை, அதன் பின் சித்தம். கரணம் கவுளவம் ஒம்பது மூணு காலை வரை, பிறகு செய்துலை ஏழு நாற்பது இரவு வரை, பிறகு கரசை ஆறு பதினெட்டு காலை வரை, பிறகு வனசை. சூலம் மேற்கு, பரிகார வெள்ளம். நாள் கீழ்நோக்கு நாள், பிறை வளர்பிறை. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு, திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை ஸ்ரீ அருணாச்சல நாயகர் ஜோதி ஸ்வரூபமாய் மகாதீப ஜோதி தரிசனம், மலை தீபம். இன்னைக்கு நல்ல நேரம் காலை ஒம்போதே கால்லேருந்து பத்தே கால், மாலை நாலே முக்கால்லேருந்து ஐந்தே முக்கால். கௌரி நல்ல நேரம் பன்னெண்டே கால்லேருந்து ஒன்னே கால் மணி வரை, மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரை. ராகு காலம் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை, குளிகை ஏழரை மணிலேருந்து ஒம்பது மணி வரை, வை யமகுண்டம் மூணு மணிலேருந்து நாலரை மணி, சந்திராஷ்டம நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்றுக்கு, கரணம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரை. இன்றைக்கு கிரக நிலவரங்கள் அப்படின்னு சொல்லும் போது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில கேது, விருச்சகத்தில் சூரியன் புதன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சரி, இப்போது இந்த திருவண்ணால திருவண்ணாமலை தீபம் திருநாள் அப்படின்னு இன்னைக்கு சொல்லலாம். பிரதோஷ தினம் வேற. மாலை நேரங்களில் பிரதோஷ வழிபாடு பண்ணலாம், சிவ வழிபாடு. இன்னொரு கூடுதலான சிறப்பு கார்த்திகை தீபம், அதே மாதிரி கார்த்தி கிருத்திகை விரதம். இதெல்லாம் ரொம்ப மூணு விஷயங்கள் நல்லா ஒன்றா சேர்ந்து வர நாள் இன்னைக்கு. தீப ஒளிகளை ஏட்டும் போது வீடுகளில் ரொம்ப நல்ல பலன்கள் இருக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உள்ளடக்கிய நம்ம நட்சத்திரங்களே பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரமும் அதை மனசில் வச்சுக்கிட்டு இருபத்தி ஏழு தீபங்களை ஏற்றலாம். வீட்டில் நிலைப்பாடியில் ஒன்று ரெண்டு, அதே மாதிரி யம தீபம் பரணி தீபமும் ஏற்றணும். இந்த மாதிரி எல்லா தீபங்களும் இருபத்தி ஏழு எண்ணிக்கையில் வச்சு தீபம் இருக்கும். குறைஞ்சது அதிகபட்சம் நூறு, குறைந்தது இருபத்தி ஏழு தீபம் ஏற்றணும். அப்போதான் ரொம்ப நல்ல பலன்கள் ஏற்படும். ஸ்ரீ அருணாச்சலேஸ்வரர் உங்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். பிரதோஷ வழிபாடும் பண்ணலாம், கார்த்திகை விரதமும் இருக்கலாம். இந்த மாதிரி நல்ல நாள். இப்போது அவரவர் ராசி பலன்களை நம்ம தெரிந்து கொள்ளலாம். மேஷ ராசிக்காரங்க அன்பு அதிகமாக காட்டக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். ஒருத்தர் மேலே ரொம்ப பாசம் வச்சுட்டீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரங்க டவுன் டு எர்த்து மாதிரி கொஞ்சம் அப்படியே தாழ்மையாக போயிடுவாங்க. அதே மாதிரி மேஷ ராசிக்காரங்களுக்கு எப்போதுமே ஒரு சில விஷயங்களை விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. கௌரவம் அதிகமாக இருக்கும், தாண்டுற கௌரவம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அது தப்பு கிடையாது. ஆனால் சில இடத்துல வளைந்து கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை வரும்போது அது கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அன்புல உங்களை அடிச்சிக்க முடியாத அதுக்கான பாசத்தையும் விருப்பத்தையும் கொண்டு கொண்டுள்ள மிக உன்னதமான ராசி உங்களோடது. இன்னைக்கு அதுக்கான சவாலான நேரமும் சொல்லலாம். கொஞ்சம் ஒரு வெறுப்பேற்றவும் செய்வாங்க உங்க எதிரிகள். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டும், அன்பை காட்ட வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு மாலை பொழுதுகளில் கிருத்திகை விரதம் இருந்தீங்க அப்படின்னா முருகன் வழிபாடு பண்றது மிக உத்தமமான நல்ல பலன்கள் ஏற்படும். தீப திருநாள் வாழ்த்துக்கள். தீபத்தை ஏற்றி இருள் நீக்கி ஒளி பெற வாழ்த்துகின்றேன். ரிஷபராசிக்காரங்களுக்கு செலவுகள் அதிகரிக்க கூடிய நாள், சுப செலவாக இருக்கும். உங்கள் வீட்டில் அனைவரும் உட்கார்ந்து சாப்பிட்டு ரொம்ப இன்பகரமான நாளாக இன்னைக்கு செலவுகள் கொடுக்கக்கூடிய நாள், விரைய செலவுகளாக இருக்கலாம். இன்னைக்கு மாலை பொழுதுகளை பிரதோஷ வழிபாடு, கிருத்திகை விரதம், திருக்கார்த்திகை தீபத்தெல்லாம் ஏற்றும் போது நல்ல பலன்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்களுக்கு ஆலயம் செல்லணும் அப்படின்னா பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபடலாம், சிவபெருமானை வழிபடலாம். இன்னைக்கு ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துருவார். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் எனக்கு சுப செலவாக மாட்டிக்கிறது ரொம்ப நல்லது. மிதுன ராசிக்காரங்க நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு நாள். இன்னைக்கு நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறக்கூடியதாகவும் அதிக நன்மைகள் கொடுக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக உண்டு. இன்னைக்கு யோசிக்கிற எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாகவே அமையும். அனைத்து வகையிலுமே உங்களுக்கு ஃபேவரபிள் டே அப்படின்னு மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சொல்லலாம். இன்னைக்கு மாலை பொழுதுகளை திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி மகா ஈஸ்வரனை பிரதோஷ காலங்களை வழிபடுறதும் கா கார்த்திகை விரதம் இருந்தால் கண்டிப்பாக இன்னைக்கு நாள் நல்ல ஒரு உன்னதமான நாளாக கண்டிப்பாக இருக்கும். கடகராசிக்காரங்க ஈகை உடமுடைய கடகராசிக்காரங்களுக்கு இன் பண்பு, உங்களுடைய மாண்பு, உங்களுடைய அன்பு எல்லாத்தையும் புரிந்து கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு முழு மனதுடன் சில விஷயங்களை முயற்சி செய்தால் கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல நாள். ஆசைகள் நிறைவேறும், முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மற்றவர்கள் மீது இரக்கப்படுவீர்கள். எதிரிகளாக இருந்தாலும் இறக்கக்கூடிய சுபாவம் கொண்டவர் கடகராசிக்காரங்க. அதற்கான நாள் உங்களுடைய பெ பெருமை புகழ் அப்படிங்கிற தெரியக்கூடிய நாளாகவும் இன்னைக்கு கண்டிப்பாக சிம்ம கண்டிப்பாக கடகராசிக்காரங்களுக்கு இருக்கும். கடகராசிக்காரங்க இன்னைக்கு வழிபாடாக கார்த்திகை தீபம் பிரதோஷம் அப்படிங்கிறதுனால திருக்கார்த்திகை தீபமும் கூடுதல் சிறப்புங்கிறதுனால சிவபெருமான் ஆலயங்களுக்கு வழிபடுறது, அங்கே இருக்கிற முருகப்பெருமானையும் வழிபடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுத்துரும். அடுத்து சிம்ம ராசிக்காரங்க முயற்சிகள் வே பயிற்சி அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு எடுக்கின்ற முயற்சிகள் யாவும் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். மிகப்பெரிய வெற்றி உங்களை தேடி வருவது வந்து கொண்டிருக்கிறது. இந்த சிம்ம ராசிக்காரங்க அனைத்து வகையிலுமே வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நல்ல நாள். இன்னைக்கு யோசிக்காம செய்கின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு விருப்பத்தின் பேரில் நடைபெறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். உங்களுக்கு பல வழிகளில் உங்களுடைய முயற்சிகள் வெற்றிகளை கொடுக்கும். இன்னைக்கு வழிபாடாக கண்டிப்பாக க முருகப்பெருமான் வழிபாடு, பிரதோஷ காலங்களாக இருக்கிறதுனால சிவ வழிபாடு, திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி வழிபட நல்ல பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். கன்னிராசிக்காரங்க உதவி, ஒரு நாலாம் பக்கமும் உங்களுக்கு உதவி கிடைக்கும். பெரியோர்களுடைய ஆசி, அவங்களுடைய ஒத்துழைப்பு, பெரிய மனிதர்களின் உதவி அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கன்னிராசிக்காரங்க அனைத்து வகையிலுமே செல்வங்களை கொளிக்கக்கூடிய ஐஸ்வர்யங்களை இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்கு. பிரதோஷ வழிபாடும் கிருத்திகை விரதமும் திருவண்ணாமலை தீபம் ஏற்றி வழிபடுறது கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னைக்கு உண்டாகும். இந்த தெய்வ காரியங்கள்ல நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். துலாம் ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை வாழ்வீங்க இன்னைக்கு. இன்னைக்கு எல்லா பக்கமும் லக்ஸூரியஸ் கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு வருவீங்க. துலாம் ராசிக்காரங்க பொதுவாகவே ஒரு கம்ஃபர்டபுளான ஆள் தான். அவங்களுக்கு இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். துலாம் ராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து துறைகளிலுமே வெற்றி பெறக்கூடிய ஒரு உன்னதமான நல்ல நாள். நீங்கள் எடுக்கின்ற சுகபோக வாழ்க்கை முயற்சிகள், லக்ஸூரியஸ் பங்களா அந்த மாதிரிலாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி ஒரு நல்ல நாள். அது டிசிஷன்லாம். இன்னைக்கு மாலை பொழுதுகளில் கிருத்திகை விரதமும் நீங்கள் முருகப்பெருமான வேண்டலாம். பிரதோஷ காலம் திருக்கார்த்திகை தீபம் சிவபெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது கொடுத்துரும். விருச்சிக ராசிக்காரங்க இன்னைக்கு உங்கள் மேலே நிறைய பேர் பரிதாபப்படுவாங்க. உங்களுடைய எண்ணம் செயல்கள் எல்லாம் ஒரு சில நெகட்டிவ்ஸ் அப்படிங்கிறது வரக்கூடியதுனால கொஞ்சம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இக்னோர் பண்ணிக்கணும். நிறைய பிரச்சனைகள் வரும், அதனால மனசாந்தி அடையணும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து இன்னைக்கு வெளிப்படுவீங்க. அதுவே உங்களுக்கு மாற்றங்கள் முன்னேற்றங்களை கொடுக்கறதாக கண்டிப்பாக இருக்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு மாலை பொழுதுகளை முருகப்பெருமானை வழிபடுறது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். தனுசு ராசிக்காரங்க பெருமை அடையக்கூடிய நாள். உங்களை பற்றி பெருமையாக எல்லாமே பேசுவாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணு இருக்குமா, இந்த மாதிரி நல்ல பையன் இருக்குமான்னு தனுசு ராசிக்காரங்களை இன்னைக்கு போற்றி புகழ்வார்கள். அனைத்து வகையிலுமே இன்னைக்கு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். மிகப்பெரிய ஒரு சாதனையை ஆற்றுவீர்கள். உங்களுடைய அன்றாட பணிகள் மிகப்பெரிய அளவில் சோபிக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கும். தனுசு ராசிக்காரங்க மாலை பொழுதுகளை பிரதோஷ வழிபாடு, சிவ வழிபாடு பண்ணுறது உத்தமமான பலனை கொடுக்கும். கோயிலில் தீபம் ஏற்றுவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்கள், ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்திவிடும். மகர ராசிக்காரங்க இன்னைக்கு கொஞ்சம் சிக்கலான சூழ்நிலை உருவாகும். நிறைய பேர்த்துக்கு இன்னைக்கு வாழ்க்கையில அனைத்து விஷயங்களும் உங்களோட பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதுனால நிதானம், அமைதி, பொறுமை, எச்சரிக்கை இதெல்லாம் வச்சுக்கணும். இன்னைக்கு மகர ராசிக்காரங்க ரொம்ப யோசித்து செயல்படணும். உத்தியோகத்திலையும் தொழிலையும் கொஞ்சம் நிதானிச்சு நடக்கணும். வெளிநாடு பயணம் செல்லலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு சிக்கல் சிங்காரவேலரை வழிபடுறதும் கார்த்திகை விரதங்கிறதுனால சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுறது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்து கொண்டிருக்கிறது. கும்பராசிக்காரங்க இன்னைக்கு சம்பந்தமே இல்லாமல் கோபம் வரும் உங்களுக்கு. யார் மேலேயோ உள்ள கோவத்தை எல்லாத்தையும் யாருக்கிட்ட காட்டுவீங்க? குடும்பத்தில் காட்டுவீங்க. அந்த குடும்பத்தில் காட்டுறதுன்னு தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏதாவது கோவம் இருந்தால் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லது. டென்னு டூ நைனு எயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரிவர்ஸில் நம்பரில் எழுதுங்க, உங்கள் கோவம்லாம் போயிடும். இது வேடிக்கை இல்லை, இது கண்டிப்பாக இது பண்ணி பாருங்கள். அதனால் கோவத்தை குறைச்சி உங்களுக்கு ஜென்ம சனியும் இருக்கிறதுனால கொஞ்சம் யோசித்து முடிவெடுங்க. நூறு வாட்டி யோசிக்கணும். நிறைய பேர் தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனசஞ்சங்களை கும்பராசிக்காரங்களுக்கு கொடுத்துரும். கும்பராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வழிபாடாக முருகப்பெருமானை வழிபடுறது. பிரதோஷ காலங்களாக இருக்கிறதுனால திருக்கார்த்திகை தீபம்னால கோயிலுங்களுக்கு எண்ணெய் வாங்கி தீபம் ஏற்றி வைங்க. அதே மாதிரி கோயிலுக்கு சென்று வழிபாடு பண்ணுங்க. ரொம்ப நல்ல பலன்கள் இன்னைக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தியே விட்டுரும். இது நல்ல பலன்களே உங்களுக்கு கொடுக்கும். மீன ராசிக்காரங்க தன தானியங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். எங்கேயோ நிறைய இடத்துல பணம் நிற்கிதுங்க, வரல அப்படின்னா இன்னைக்கு பணம் வரும். கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். லோன் ஏதாவது வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லோன் வாங்கலாம். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இந்த வெள்ளிக்கிழமை இந்த திருநாளில் எல்லா வளமும் நலமும் பெறக்கூடிய விஷயங்களை நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடியதாகவும் இந்த நல்ல நாளில் திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலை தீபம், பிரதோஷ கார்த்திகை விரத வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். மீனராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.